ஐயா அரசியலை பத்தி தப்பா பேசுறேன்னு நினைக்காதீங்க. நான் எந்த கட்சிக்கும் ஆதரவா பேசல. நான் ஒரு தனி மனுஷனா என் கதைய சொல்றேன். நான் கண்ணால பார்த்ததை சொல்றேன். நியூஸ்ல வந்ததை சொல்றேன். விஜயோட மாநாடு மதுரையில நடந்துச்சு இப்போ லாஸ்டா. என்ன தெரியுமா பண்ணாங்க? ஒரு ரசிகர், ஒரு தொண்டர், ஒரு ரசிகர், ஒரு தீவிரமான ஒரு ரசிகன் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ அவர் ஓடி போய் விஜய் எப்படியாவது பாத்துடணும்ப்பா, அந்த ரிப்பனை அவர் கையில கொடுத்துடணும்ப்பான்னு சொல்லி ஆசாபாசமா ஓடுனா, அங்க தாங்க ஒரு விஷயத்த விஜயா அப்படின்னு சொல்லி யோசிக்கிற வச்ச ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதை எதிர்த்து கூட இப்போ ஒரு தொண்டர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா கேஸ் கூட போட்டிருக்காரு. நம்ம என்ன டாபிக் பத்தி பேச வர்றோம் அப்படிங்கறத இதுல இருந்தே புரிஞ்சிருப்பீங்க. ஸோ ஒரு தொண்டர் வந்து ஓடி போய் அதை என்ன பண்றாரு அப்படின்னா விஜயை பார்க்க போறாரு. ஸோ 2 பவுன்சர் என்ன பண்றாங்கன்னா ஓடி வந்து அப்படியே பிடிச்சு என்ன பண்றாங்கன்னா தூக்கி இந்த பாலை எறிவாங்க பாருங்க, பால், அந்த பாலை எறிகிற மாதிரி தூக்கி எறிறாங்க. ஏங்க இன்னும் அரசியலுக்கே வரல, இப்பந்தான் அங்க இங்க மாநாடு கிநாடுன்னு நடத்தி மக்கள் மத்தியில சரி ஒரு கட்சின்னு ஒண்ணு இருக்குப்பா அப்படின்னு சொல்லி காட்டே தொடங்கிருக்கீங்க. ஸோ அதுக்குள்ளேயும் பவுன்சரை கொண்டு வந்து பால் அடிக்கிற மாதிரி நீங்க அடிச்சு தும்சம் பண்ணீங்கன்னா நாளைக்கு ஓட்டு விகிதம் எப்படி இன்க்ரீஸ் ஆகும்? எப்படி இன்க்ரீஸ் ஆகும்? அதாவது விஜய் அப்படின்னா வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்கு, ஒரு அஃபெக்ஷன் இருக்கு, ஒரு ஈர்ப்பு இருக்கு, எல்லாமே இருக்கு. அதை இல்லைன்னு நாங்க சொல்ல வரவே இல்லை. ஐயா நீங்க ஆட்சிக்கு வாங்க, வராம போங்க, ஆனா சோசியல் மீடியா அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். அந்த நல்ல விஷயத்துல நீங்க நல்ல விதமா ஒரு 4 ஏழைகளுக்கு உதவி செஞ்சோம், ஒரு மீட்டிங்ல 4 பேருக்கு தண்ணி பாக்கெட்டு கொடுத்தோம், சாப்பாடு கொடுத்தோம், அந்த மாதிரி ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா பாக்குற 4 பேரு ஆஹா விஜய் அருமையா, என்ன மனுஷன் இது, சாப்பாடு கொடுத்தாரு அப்படி கொடுத்தாருன்னு பேசுவாங்க. நீங்க வர்ற 4 பேர் 4 சாத்து சாத்தி கீழே தூக்கி போட்டீங்கன்னா ஓட்டு குத்தும் போது என்ன பண்ணுவான், உங்க கட்சி இருக்கு பாருங்க, அந்த பேப்பரை மட்டும் அப்படி குத்தி இப்படி தூக்கி ஓட்டு பெட்டியில போடுறதுக்கு பதிலா தூர தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ எப்பவுமே நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஒரு தலை பட்சமா இருக்கவே இருக்காதீங்க. உங்க சேஃப்டியை மட்டும் நினைக்காதீங்க, மக்களோட சேஃப்டியும் நினைங்க, சரிங்களா? ஸோ இதே மாநாட்டுல தான் இந்த மாநாட்டு வீடியோ வெளில ஆனவுடனே இன்னொரு நியூஸும் வெளியாச்சு. ஒருத்தர் வந்து டிராபிக் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாரு, நீ என்ன காஸ்ட் என்ன காஸ்ட்னு கேட்டு கேட்டு உள்ள அனுப்புறாரு. இப்படியும் வந்து ஒரு நியூஸ் வந்துச்சு. ஸோ நிறைய இடத்துல வந்து மக்களுக்கு தண்ணி விநியோகம் இல்லை, ஃபுட்டு இல்லை, ரெண்டாவது கூட்ட நெரிசலா இருந்துச்சு, விஜய் வந்து அப்படி பிஹேவியர் பண்ணாரு இப்படி பிஹேவியர் பண்ணாரு, எங்களை கண்டுக்கவே இல்லை அப்படின்னு அடுத்து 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 வந்து புகார்களா வந்து சொல்லிட்டே இருந்தாங்க. ஸோ மேக்சிமம் நீங்க வந்து இந்த மாதிரி பண்றத விஜய் வந்து தவிர்த்துட்டு என்ன பண்ணுங்கன்னா கண்டிப்பா மக்களுக்கு, அதாவது மக்களுக்கு நீங்க நன்மை செய்யலைன்னா கூட பரவாயில்ல திரு விஜய் அவர்களே, நீங்க கண்டிப்பா வந்து யாருக்கு வந்து உண்மையா இருக்கணும்னா உங்க தொண்டர்களுக்கு. ஏன்னா ஆரம்பத்துல நீங்க அறிமுகமான புதுசுல இருந்து உங்களை இன்ன வரைக்கும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டுல பெண்கள் வந்து விஜய்னா வந்து ரொம்ப தீவிரமா இருக்காங்க. ஸோ அவங்கள போல ஆட்களுக்கு வந்து நீங்க வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும். மெயினா திரைத்துறையில இருந்து நீங்க வந்ததுனால உங்களை எல்லாருக்குமே தெரியும். நீங்க பண்ற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமும் வந்து உங்களுடைய ஓட்டு விகிதத்தை பாதிக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்க மனசுல வச்சுக்கணும். ஸோ கண்டிப்பா நண்பர்களே வந்து நான் விஜய் பத்தி பேசுனதுனால நிறைய பேர் கீழே வந்து கமெண்ட் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நான் சொன்ன விஷயம் சரிதானா அப்படிங்கிறத வந்து சிந்திச்சுட்டு உங்களோட கருத்துக்களை வந்து கண்டிப்பா நீங்க சொல்லுங்க. எந்த ஒரு கருத்தா இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள ரெடியா இருக்கிறேன். நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மற்ற நண்பர்களே.